வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர் சங்கம் கடும் எதிர்ப்பு. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை 2029 எடுக்கப் போகும் இறுதி முடிவு. நாளொன்றுக்கு குப்பைக்கு செல்லும் சுமார் 500 கிலோ வாழைப்பழங்கள். 5 ஆண்டுகளுக்கு பின் இந்தியா சீனா உறவில் புதிய முயற்சி. இனி விரிவான செய்திகள். அரசாங்கத்தின் முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்களுக்கு இலங்கை ஆசிரியர் சங்கம் எதிர்ப்பை வெளிப்படுத்தியுள்ளது. ஆலோசனை இல்லாமை, கொள்கையில் முரண்பாடுகள் மற்றும் மாணவர்கள் மீது ஏற்படக்கூடிய எதிர்மறையான தாக்கங்களை இது சுட்டிக்காட்டியுள்ளது. இது தொடர்பில் சங்கத்தின் செயலாளர் யோசப் ஸ்டாலின் கருத்து தெரிவிக்கையில், தொழிற்சங்கம் சீர்திருத்தங்களை முற்றிலும் எதிர்க்கிறது. இந்த சீர்திருத்தங்களில் புதிதாக எதுவும் இல்லை. அவை முன்பே விவாதிக்கப்பட்டுள்ளன. கல்வி அமைச்சர் வகுப்பு அளவை 30 மாணவர்களாக குறைப்பது பற்றி பேசுகிறார். ஆனால் இந்த ஆண்டு அவர் வெளியிட்ட சுற்றறிக்கையில் ஒரு வகுப்பிற்கு 40 மாணவர்கள் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இது எப்படி? சீர்திருத்தங்களை தேசிய கல்வி நிர்வாகம் அல்ல, தேசிய கல்வி ஆணைக்குழுவே வரைவு செய்ய வேண்டும். அந்த நிறுவனத்திற்கு மூலோபாய தொலைநோக்கு பார்வை இல்லை. இந்த சீர்திருத்தங்களை வரைந்த குழு தேசிய கல்வி நிறுவனத்தில் உள்ளது. அவர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை. பாடசாலைகளிலிருந்து இடைவிலகல் பற்றி ஜனாதிபதி பேசினார். ஆனால் இந்த சீர்திருத்தங்கள் அந்த எண்ணிக்கையை அதிகரிக்கும். இந்த தன்னிச்சையான முடிவுகளை நாங்கள் முற்றிலும் எதிர்க்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை படிப்படியாக நடத்தப்பட்ட 2029ஆம் ஆண்டுக்குள் புலமை பரிசில் பரீட்சை தொடர்பாக முடிவு எடுக்கப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி துணை அமைச்சர் மதுர செனவிரத்ன தெரிவித்தார். முன்மொழியப்பட்ட கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற ஒத்திவைப்பு விவாதத்தின் போது தனது கருத்துக்களை வெளிப்படுத்தும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். துணை அமைச்சர் மதுர செனவிரத்ன மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் புலமை பரிசில் உதவித்தொகை பற்றி பேசினோம். இந்த திட்டம் தரம் 5ற்காக செயற்படுத்தப்படும் போதும் பெற்றோர்கள் இனி தமது குழந்தையை நகரத்திற்கு அழைத்து செல்ல விரும்ப மாட்டார்கள். அவர்கள் இனி அதிகாலை 4 மணிக்கு எழுந்து ஒரு பெரிய புத்தக பையுடன் செல்ல வேண்டியதில்லை. எனவே இது படிப்படியாக விரிவுபடுத்தப்படும். 2028ஆம் ஆண்டுக்குள் நாங்கள் சில மதிப்பாய்வுகளை செய்வோம். 2029ஆம் ஆண்டுக்குள் புலமை பரிசில் பரீட்சை குறித்து மீண்டும் ஒரு முடிவை எடுப்போம் என தெரிவித்தார்.
தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்தில் ஒவ்வொரு நாளும் 500 கிலோவுக்கும் மேற்பட்ட வாழைப்பழங்கள் விற்பனையாகாமல் குப்பையில் வீசப்படுவதாக நிலைய தலைவர் சுனில் செனவிரத்ன தெரிவித்துள்ளார். மகாவெலி எச் மண்டலம், ராஜாங்கனை, எப்பாவெல, கட்டியாவ, நொச்சிக்கம போன்ற பகுதிகளில் இருந்து வாழைப்பழங்களை கொண்டு வரும் விவசாயிகள் சந்தை தேவை குறைவதனால் தங்கள் அறுவடைகள் பெரிதும் வீணாகி வருவதால் மிகுந்த கவலை அடைந்துள்ளனர். சந்தையில் தேவை இல்லாததால் மத்திய நிலையத்திற்கு கொண்டு வரப்படும் வாழைப்பழங்களில் பெரும் பகுதி விற்பனையாகாமல் கழிவாக வீசப்படுவதாகவும் இது விவசாயிகளுக்கு பெரும் நட்டத்தை ஏற்படுத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர். தம்புத்தேகம பொருளாதார மத்திய நிலையத்திற்கு தினசரி சுமார் 40,000 கிலோ வாழைப்பழங்கள் வருவதாக சுனில் செனவிரத்ன கூறியுள்ளார். விலை வீழ்ச்சியால் அனைத்து வகையான வாழைப்பழங்களுக்கும் ஒரு கிலோக்கு ரூபா 30 தொடக்கம் 35 மட்டுமே கிடைக்கிறது. இதனால் அறுவடை செய்யாமல் வயல்களில் பயிரையே அழிக்க நேரிடும் என விவசாயிகள் குறிப்பிட்டுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தியாவும் சீனாவும் 5 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் உறவுகளை புதுப்பிக்கும் செயற்பாடுகளில் ஈடுபட்டுள்ளன. இதன் ஒரு கட்டமாக இந்திய வெளியுறவு செயலாளர் விக்ரம் மிஸ்ரி சீனாவின் வெளியுறவுத்துறை துணை அமைச்சர் சன் வெங்டோவை சந்தித்துள்ளார். அத்தோடு இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நேரடி வானூர்தி சேவைகள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். இதனுடன் சீன நாட்டினருக்கும் சுற்றுலா விசா வழங்கும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக பீஜிங்கில் உள்ள இந்திய தூதரகம் இதனை அறிவித்துள்ளது. இது இரண்டு நாட்டு மக்களுக்கு இடையேயான பரிமாற்றங்களை மேம்படுத்தும் என்றும் இந்த விடயத்தில் சீனா இந்தியாவுடன் இணைந்து பணியாற்ற தயாராக உள்ளது என்றும் சீனாவின் வெளியுறவுத்துறை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். முன்னதாக சீனா கடந்த 7 மாதங்களில் சுமார் 80,000 இந்தியர்களுக்கு சுற்றுலா விசாவை வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்க அம்சமாகும். 2020ஆம் ஆண்டு கால்வான் பள்ளத்தாக்கில் நடந்த இராணுவ மோதல்களில் குறைந்தது 20 இந்திய வீரர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவும் சீனாவும் பரஸ்பர விசாக்களை நிறுத்தி வைத்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.